நேற்று நடைபெற்ற csk vs Punjab அணிகள் மோதிய போட்டியில் நம்ம csk அணி அதிர்ச்சிகரமாக தோல்வியை தழுவுனாங்க. இந்த தோல்வி என்பது csk வுக்கு மிகப்பெரிய சிக்கலை உண்டு பண்ணியிருக்குங்க. ஏன்னா csk வோட பிளே ஆஃப் சான்ஸுக்கே சவால் விட்டுருக்கு இந்த தோல்வி. இந்த போட்டியில் மட்டும் நம்ம csk அணி ஒருவேளை ஜெயிச்சிருந்தாங்கன்னா பிளே ஆஃபுக்குள்ளே கிட்டத்தட்ட நேத்தே ஒரு கால் எடுத்து உள்ளே வச்சிருக்கலாம். ஆனால் இந்த போட்டியில் தோற்று போனதால் நம்ம csk வோட பிளே ஆஃப் வாய்ப்பே இப்போது கேள்விக்குறியாக இருக்குது. ஆனாலும் கூட csk வின் பிளே ஆஃப் உயிர் என்பது இப்போவும் உயிர்ப்போடு தாங்க இருக்குது. மேலும் csk அணி இனிமே இங்கேருந்து பிளே ஆஃப்குள்ளே போகணும்னா கண்டிப்பாக csk அணியில் உள்ள குறைகளை சரி செஞ்சே ஆகணும். அதுவும் இந்த போட்டியில் தோற்று போனதுக்கு காரணமாக இருந்த சில தவறான முடிவுகளை சரி செஞ்சே ஆகணும் நம்ம csk. மேலும் csk அணியோட வெற்றிக்கு எப்பவுமே எமனா இருக்கிற ஒரே விஷயம் என்னன்னா, அதாவது இந்த சீசனில் டாஸ் தாங்க. நம்ம ruturaj கேப்டனாக பொறுப்பேற்றதுலேருந்தே இதுவரை 9 போட்டிகளில் இந்த சீசனில் விளையாடிய csk ஒரே ஒரு போட்டியில் தான் டாஸை ஜெயிச்சிருக்காங்க. மற்றபடி மற்ற 8 போட்டிகள்லையும் டாஸில் தோற்று போயிருக்காங்க நம்ம csk. அதுவும் பனிப்பொழிவு அதிகமாக இருக்கக்கூடிய இத்தகைய சுச்சுவேஷனில் டாஸை ஜெயிக்க வேண்டியது ரொம்பவே முக்கியம். உதாரணத்துக்கு நேற்று போட்டியையும் சேர்த்து இந்த சீசனில் csk அணி தோற்று போன அதிகப்படியான மேட்சுகளில் பனிப்பொழிவால் தான் நம்ம csk அணி தோல்விகளை தழுவியிருந்தாங்க. சரிங்க, டாஸுங்கிறது இயற்கையோட முடிவு, ஆக அதை ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அடுத்ததாக இப்போ நம்ம csk ல உள்ள பிரச்சனைகள்னு பார்த்தா சின்ன சின்னதாக நிறைய குறைகளை சொல்லலாம். நேற்று போட்டியில் கூட பிளேயிங் 11ல் கிளீசன் என்ற பவுலரை கொண்டு வந்தது. அதே போல் முக்கியமான தருணத்தில் டேரில் மிட்சல் வந்துட்டு ஒரு கேட்சை தவற விட்டது. அதுக்கப்புறமா ரஹானே, சர்துல் தாகூர், தீபக் சாகர்னு இவங்களோட தொடர்ச்சியான சொதப்பல்கள்னு இப்படி பல விஷயங்களை சொல்லலாம். ஆனால் இது எல்லாத்துக்கும் மேலே இதையெல்லாம் சரியாக்கக்கூடிய இடத்துல இருக்கிற அந்த கேப்டன்சி தாங்க இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் முக்கிய காரணம். வழக்கமாக நம்ம தல dhoniயோட கேப்டன்சியை எடுத்துக்கிட்டிங்கன்னா, நம்ம தல dhoni கேப்டன்சி பண்ணும்போது csk அணியோட பிளேயிங் 11ஐ மாற்றவே மாட்டாருங்க. ஆனால் இந்த சீசனில் நம்ம ruturaj captain ஆனதுக்கு அப்புறமா மேட்சுக்கு மேட்ச்சு புது புது பிளேயிங் 11இல் தான் நம்ம csk அணி களமிறங்கியிருந்தாங்க. ஆக இதுவே ஒரு டீமோட கோஆர்டினேஷனை கேள்விக்குறியாக்கிறோம். மேலும் இதற்கு காரணம் ruturaj மட்டுமே இல்லைங்க, csk பயிற்சியாளரான ஸ்டெபன் பிளமிங்கும் தான் காரணம். ஆக இப்போதுள்ள csk அணியில் சில பிரச்சனைகள் இருக்கு என்றும் அதுக்கு சரியான தீர்வு dhoni நினைச்சாதான் கொண்டு வர முடியும் என்றும் போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷனில் நேற்று நம்ம ருத்ராஜே இதைத்தான் கூறியிருந்தார். ஆக மொத்தம் மீதம் இருக்கும் போட்டியில் மீண்டும் நம்ம தல dhoniயே கேப்டனாக களமிறங்க வேண்டுமா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.